ஒரு ஃபைட்டர் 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 பைலட் பைலட் உங்களுக்கு தெரியும் எப்படி எப்படி இருக்கும்னு எவ்ரி டே டு கோ ஃபார் தினம் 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 அவர் ஆகணும் ஆகணும் போய் டைவ் பண்ணி பண்ணி அப்படி அப்படி லேண்ட் எல்லாம் பார்க்கணும் ஒவ்வொரு நாளும் அவர் பிராக்டிஸ்காக போகும்பொழுது பயிற்சிக்காக போகும்பொழுது அவருக்கு எதிரில் ஒரு யூனிஃபார்ம் வேர் பண்ணிட்டு ஒரு சாதாரண ஒரு ஆள் அவர் தாண்டி போகும்போது ஸ்மைல் பண்ணி மார்னிங் சார் அப்படின்ட்டு போவாரு இவரை அது ஒரு பெரிய விஷயமா கண்டுக்கிட்டதே கிடையாது நீ யோசிப்பாரு உனக்கு எத்தனை பேர் குட் மார்னிங் சொல்லி நீ கண்டுக்காமே போன அப்படின்னு யோசிச்சுப்பா கொஞ்சம் இதெல்லாம் சும்மா ஒரு ரிட்ராஸ்பெக்ஷன் இருக்குதா ஏன்னா யூ ஹாப் டு கோ பியாண்ட் த லைன் ரைட் அந்த கோட்டை தாண்டி போகணும் எல்லாரும் இதுதான் இல்லை அப்படின்னு சொன்னா இதுதான் அப்படின்னு சொன்னா யூ ஹாவ் டு லுக் பிகைண்ட் த பியாண்ட் இந்த பியாண்டுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு சொன்னா கூட அப்படியே எட்டி பாக்குறேன் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும் அப்போ இவர் க்ரீட்டே பண்ண மாட்டார் நம்மள மாதிரியே தான் ஆஹ் சொல்ல வேண்டியது உங்க கடமை சொல்லு அப்படின்னு விட்டுடுவாரு வணக்கம் குட் மார்னிங் அப்படின்னு அந்த ஆள் சொல்லிட்டு போனாலே இவர் அதை பத்தி கவலையே பட்டது கிடையாது யாருன்னு கூட கேட்டது கிடையாது ஆனா எவ்ரி டே இவர் அந்த பிளைட்ல ஏறி பிராக்டிஸ்க்கு போகறதுக்கு முன்னாலே அவர் அதை கண்டிப்பா பாப்பாரு அவர் அந்த பிளைட்ல இறங்கி வருவார் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பிராக்டிஸ் கோஸ் ஆன் நீ பிகம்ஸ் வெரி வெரி எஃப்பிஷியன்ட் அஸ் பிராக்டிஸ் கோஸ் ஆன் ஹீ பிகம்ஸ் வெரி எஃபிஷியன்ட் நல்லா ஆகிட்டு ஒரு நாளைக்கு ஃபிளைங் தி தி ஃபைட்டப் பிளேன் சம்திங் கோஸ் ராங் என்னமோ பிரச்சனை நோஸ் டைவ் மாதிரி அது கீழே கீழே இறங்க ஆரம்பிக்குது டு இஜெக்ட் பட்டன் தட் அப்படியே அப்படியே ஒரு இறங்குறோம் வில் இட் அவருடைய எஜெக்ட் ஆகி வந்து இறங்கிடுறாரு நல்ல காலம் தப்பிச்சிட்டாரு பெரிய ஃபைட்டர் பைலட் அவர் அவருக்கு ஏதாவது ஆயிருந்தால் பெரிய சேதமாக இருந்திருக்கும் எவ்ரிபடி கங்கராச்சுலேட்ஸி ஓவர் ஹிஸ் சர்வைவல் ஆஹான் கொண்டாடுறாங்க அப்பா தப்பிச்சு வந்துட்டீங்கப்பா அப்படிங்கிறாங்க அதுக்கு ஒரு பெரிய பார்ட்டி வேற வச்சுருக்காரு எல்லாரும் வராங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் வாழ்த்து சொல்கிறாங்க இவர் இவர் குடும்பத்தோடு உட்காந்து அம்பா நான் மட்டும் ஏதாவது ஆயிருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இவரை தாண்டி தினமும் காலையிலே இவர் பாப்பாருலேயே ஒரு நபர் அந்த நபர் இவரை தாண்டி போகும்போது இப்போ இவருக்கு என்னமோ தோணுது அவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு இத்தனை நாள் வரைக்கும் முகம் பார்த்து அவர் சிரிச்சது இவர் ரெஸ்பாண்ட் பண்ணது கூட கிடையாது இன்னைக்கு என்ன தோணுதுன்னா ஹி வாஸ் ஆல்மோஸ்ட் நியா கெலாமிட்டி கீழே விழுந்து உயிர் சேதம் ஆயிருக்குமோ அப்படிங்கிற அச்சம் வரும்போது தான் வாழ்க்கை எவ்வளோ பெரிய விஷயம் நமக்கு தெரிய வரும் இப்போ நின்று எழுந்திருச்சு அவர் அவர் கையை பிடிச்சிட்டு கேட்குறாரு நீங்கள் யார் எனக்கு தெரியாது ஆனால் ஒவ்வொரு நாளும் என்னை தாண்டி போவீங்க யூ வேர் யூனிஃபார்ம் ஸோ ஐ நோ யூ பிலாங் டு திஸ் ரைட் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் சொல்ல ஒன்றும் இல்லை ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ப்ராக்டிஸுக்காக அந்த ஃப்ளைட்டில் ஏறும்போது ஏதாவது நடந்தா அந்த எஜெக்ட் பட்டனை நீங்க ப்ரெஸ் பண்ணும்போது கரெக்டாக உங்களுடைய அந்த விரியணும் சேஃபா நீங்க லேண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சரியா ஒர்க் பண்ணுதான் டெஸ்ட் பண்ணிட்டு நான் வருவேன் அப்படின்னு சொன்னார் இப்போ இந்த ஃபைட்டர் பைலட் நவுரியசஸ் இவர் ஒழுங்காக கிராஷ் லேண்ட் ஆகாமல் சாஃப்ட் லேண்ட் ஆனதுக்கு காரணமே தினம் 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 யாரோ இவர் திரும்பி பார்த்ததில்லை சிரித்ததில்லை தேங்க்ஸ் சொன்னதில்லை ஆனாலும் சம்படி ஹஸ் பீன் டூயிங் ஹிஸ் ஒர்க் அன்ஃபெயிலிங்லி வித்தவுட் எக்ஸ்பெக்டிங் எனி தேங்க்ஸ் நன்றிங்கிற வார்த்தையை எதிர்பார்க்காம ஒரு நாள் கூட விடாமல் செய்த ஒரு நபர் அவர் மட்டும் அன்றைக்கி செய்யாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக அந்த பேராசூட் ஓப்பன் ஆகியிருக்காது ஒழுங்காக இறங்கியிருக்க முடியாது இப்ப அவர் கைய பிடிச்சிட்டு இவர் தேங்க்ஸ் சொல்றாரு இது எதுக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இங்க வந்து நீங்க எல்லாம் உட்காந்ததுக்கு சம்படி வாஸ் எவ்ரி டே ஆர் சம்படி ஈஸ் எவ்ரி டே செக்கிங் வித் யு அ பேராசூட் உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பேராசூட்டையும் தினமும் அப்பாவோ அம்மாவோ ஸ்கூல் பஸ்னுடைய டிரைவரோ ஸ்கூல் பஸ்ஸுனுடைய அட்டென்ட் பண்ணக்கூடிய நபரோ ஆசிரியர்களோ யாரோ ஒருத்தர் நீங்க திரும்பி அவங்களுக்கு தேங்க்ஸ் கூட சொன்னது கிடையாது EVERY DAY, THEY ARE CHECKING, SO THAT YOU YOU SAFELY COME TO TO SCHOOL, SIT, LEARN, AND GO BACK. I'm CLEANSING, OR HELPING you to EMPTY THE CUP. முதல்ல கவுத்து பெரிய இருக்கக்கூடிய குளத்தை தூர்வாரல மழை பெஞ்சு லாபமே கிடையாது அண்ட் தேர் டாக்கிங் அபவுட் ஒரு எக்ஸாமினேஷன் ஹால் விச் இஸ் பீங் கன்ஸ்ட்ரக்டட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க சொல்லும் பொழுது நான் அசரண்யா குகன் மேம் கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன் லைப்ரரி இங்கே இருக்குது அப்படின்னு கேட்டேன் இமீடியட்லி ஷீ ஷோர்ட் லைப்ரரி அங்கே தான் இருக்குது அதுக்கப்புறம் நான் கேட்கல குழந்தைங்க விசிட் பண்ணுவாங்களான்னு கேட்கல ஐ நோ தட் இஸ் அண்ட் இன்சல்ட் இங்கே கண்டிப்பாக விசிட் பண்ணுவீங்கன்னு தெரியும் சரி ஐ ஹவ் பீன் கிவன் அ டாபிக் ரொம்ப அழகாக ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க க்ராஸ் த லைன் நான் அதை இப்படி பார்க்குறேன் பியாண்ட் த ஹொரைசன் அப்படின்னு பார்க்குறேன் நான் ஏன்னா ஒரு வரியின் கோடு போட்டுட்டிங்கன்னா அது தாண்டி இன்னொரு கோடு போட இன்னொருத்தரால் முடியும் ஆனால் நம்ம அத்தனை பேரும் இதுதான் எல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா அது என்னவாக இருக்கும் தொடுவானம்னு தமிழில் சொல்லக்கூடிய ஹொரைசன் அப்படின்னு நான் வரும்பொழுது மை ஹஸ்பண்ட் வாஸ் சொல்லிங்க தட்ஸ் எக்ஸாக்ட்லி வாட் தி கால் சக்கரவாகம் அப்படின்னு அதுவும் சொல்லிகிட்டே வந்தார் வி ஹேட் அஸ் வி போத் ஹேப்பன் டு பி ப்ரொஃபசர்ஸ் இதை தவிர வேறு எதுவும் நாங்கள் பேச மாட்டோம் இதை மட்டுமே தான் பேசிட்டு வரோம் ஆனால் பேச்சுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் உங்கள் எல்லோருக்கிட்டேயும் சில பேருக்கான சில நன்றிகளை உங்கள் கிட்டேருந்து நான் வாங்கியே ஆகணும் ஜஸ்ட் இமேஜின் போன வருடம் இந்த நேரம் வி வெர் நாட் லைக் திஸ் ரைட் எப்படி நம்மளால் வர முடியல உட்கார முடியல சந்தோஷமாக எல்லாரையும் பார்த்து சிரிக்க முடியல தி சைம் ஹால்ஸ் குட் டு தி இயர் பிஃபோர் லாஸ்ட் இயர் ஆல்சோ ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் வி கன்ஃபைன் டு அ பர்டிகுலர் பிளேஸ் ஒரு இடத்துல நம்மளை உட்கார வச்சாச்சு அப்போ நம்ம இப்போ வெளியில் வர்றதுக்கு சில பேர் ரொம்ப பெரிய காரணமாக இருந்திருக்காங்க என்ன பண்ணணும் பிஃபோர் சம்படி கிவ்ஸ் சென்ஸ் ஒரு குட் அட்வைஸோ சஜஷனோ கொடுக்கறதுக்கு முன்னால யூ ஹாவ் டு கப் எம்டி தப்னா என்ன இவங்க இப்படி இவங்க இப்படி எல்லாம் பேசுவாங்க இப்படி வருவாங்க இதைத்தானே போகிறாங்க இதெல்லாம் நிறைய தலைக்குள்ளே போட்டு வச்சிருப்போமா அந்த கப்பை முதல்ல காலி பண்ணணும் யூ ஹாவ் டு எம்டி த கப்

அந்த டீ மகளில் இருக்கக்கூடிய டீ லிக்விடை அதை அப்படியே ஊற்றிட்டே இருக்காரு ஹி இஸ் போரிங் இட் அந்த கப் ஃபில் ஆயிடுச்சு வழிஞ்சிட்டே இருக்குது இவர் அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அந்த டீயை ஊற்றிட்டுருக்காரு இருக்காரு ஹீ ஜஸ்ட் ஸ்டாப்ட் அந்த கிரேட் மேனை இந்த பையன் குட்டி பையன் நிறுத்திட்டு சொன்னான் ஹௌ கேன் யூ பி அ கிரேட் மேன் ஏன்னா பெரிய ஆளாக எப்படி இருக்க முடியும் ஒரு கப்பு டீ கப்பு நிறைஞ்சு வழியுதுன்னு கூட தெரியாமல் யூ கண்டினியூ போரிங் த லிக்விட் அண்ட் பீப்புள் அவுட் சைட் கால் யூ யூஆர் அ வெரி கிரேட் மேன் அப்படின்னு சொன்ன போது அவர் சிரிச்சுட்டே சொல்கிறாரு அதுதான் பிரச்சனை என்னை பார்க்க நீங்கள் வரும்பொழுது கூட உங்கள் தலைக்குள்ளே ஆல் தாட்ஸ் வேர் ஓவர்ஃப்ளோயிங் நான் நான் எப்படி இந்த டீ கப் ஊற்ற ஊற்ற எல்லாம் வழிஞ்சு போகுமோ அதே மாதிரி நான் என்ன சொன்னாலும் தலைக்குள்ளே நிற்காது எல்லாம் வழிஞ்சு போயிடும் ஸோ போயிரும் திங் யூ ஹாவ் டு டூ இஸ் எம்டி த கப் ஸோ ஃபர்ஸ்ட் ரிக்வஸ்ட் இஸ் ஃபர்ஸ்ட் இட் இஸ் எம் டி கப் பட் ஹவு கேன் பி எம் டி த கப் அவ்வளோ சுலபமாக எல்லாம் கப்பை கவிழ்த்து இல்லை மேடம் நாங்கள் ஒன்றுமே யோசிக்கலன்னு சொல்ல முடியாது இல்லையா அதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் ஒன்று இருக்குது ஒன்ஸ் யூ ஸ்டார்ட் எக்னாலஜிங் யுவர் கிராட்டிடியூட் டு பீப்புள் உங்களுடைய நன்றி யார் யாருக்கெல்லாம் சொல்லணுமோ அவங்களுக்கெல்லாம் சொல்லி முடிக்கும் போது என்ன ஆகிடும் நம்ம பெரிய ஆள் அப்படிங்கிற நினப்பெல்லாம் குறைஞ்சு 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 கீழே வந்துடும் அப்போ யாரெல்லாம் தேங்க் பண்ணணும் இந்த கொரோனா பேண்டமிக்கிலிருந்து தப்பிச்சு ஒரு ஃபிஃப்த் ஆஃப் நவம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வி ஆர் ஆல் ஹியர் அப்படின்னா யாருக்கெல்லாமோ நம்ம நன்றி சொல்லியே ஆகணும் கண்டிப்பாக இயற்கைக்கு ஒரு நன்றி சொல்வோம் இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்வோம் சொல்லாட்டாலும் அவங்க கவலைப்படவும் போறதில்ல அவங்க ரெண்டு பேரையும் விட்டுடலாம் வாட் அபவுட் தி பீப்புள் ஹூ ரூலஸ் நம்ம இங்கேருந்து எல்லாம் எலெக்ட் பண்ணி யார் யாரையோ அனுப்புகிறோம் அவங்க யாரும் ரிஹர்சல் பார்க்கல இல்லையா உனக்கு எக்ஸாமினேஷனாக இவ்வளோ தடவை டெஸ்ட் எழுதுறோம் ரீடெஸ்ட் டெஸ்ட் எழுதுறோம் ரிவிஷன் எல்லாம் பண்ணுறோம் பட் வீ நெவர் கிவ் எனிபடி எனி சான்ஸ் இப்படி ஒரு பெரிய மகாமாரி வரப்போது எல்லாரையும் எல்லாரும் காப்பாற்றணும் அரசு இயந்திரங்கள் எல்லாம் விடப்படணும் யாரையும் யாருக்கும் சொல்லவே இல்லை மழை வந்தால் என்ன பண்ணணும்னு தெரியும் ரைட் வறட்சி வந்தால் என்ன பண்ணணும்னு தெரியும் மழை பெய்து பெருவெள்ளம் வந்தால் என்ன பண்ணணும்னு தெரியும் பேர் இடர் வந்தால் என்ன பண்ணணும்னு தெரியும் ரைட் நேச்சுரலாக வரக்கூடிய ஒரு ஹியூஜ் கைண்ட் ஆஃப் டிஸ்டபன்ஸ் ஆர் ஹிண்ட்ரன்ஸ் வரும்பொழுது என்ன பண்ணணும் நம்ம பயிற்று வித்துருக்கோம் எல்லாரையும் பட் நோ படி எக்ஸ்பெக்டட் கொரோனா டு கம் ஸோ மேசிவ் இன்ஃபார்ம் யாரும் எதிர்பார்க்கலை என்ன பண்ணுறதுன்னு யாருக்கும் தெரியாது அப்போ உதவி பண்ணினா அரசு ஒரு பக்கம் நன் ஆஃப் த டாக்டர்ஸ் ஹாவ் ஹவ் எக்ஸ்பீரியன்ஸ் திஸ் இதுவரைக்கும் எந்த டாக்டரும் பார்த்தது கூட கிடையாது அந்த ப்ளூ கலரில் ஒரு ஹியூஜ் க்ளோக் மாதிரி ஒன்று போட்டுட்டு அதுக்குள்ளே எயிட் ஹவர்ஸ் அதுக்குள்ளே எப்படி இருக்கும் ஹீட்னு உங்களுக்கு தெரியும் உங்கள் வீட்டில் யாராவது டாக்டர்ஸ் இருந்து அல்லது உங்கள் டாக்டர்ஸ் டாக்டர்ஸாக இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தால் தெரியும் வீட்டுக்குள்ளே பத்திரமா போதே நமக்கு அவ்வளோ கோபம் வந்தது அடைக்கப்பட்டிருக்கிறோம் அடைக்கப்பட்டு இருக்கிறோம் வேற தப்பாக வார்த்தையை சொன்னோம் அடைகாக்கப்பட்டோம் நாம் ரைட் அடைக்கப்படலை அடைகாக்கப்படுறது அப்படின்னா அந்த முட்டையை காப்பாற்றி வெளியில் வர்றதுக்கு சரியான நேரம் வரும்போது அந்த

செவிலியர்கள் எனக்கு கோயம்புத்தூர் ஐ நோ மந்த்ஸ் வீட்டுக்கே போகாம அங்கேயே அந்த பெண்மணியை தெரியும் நம்ம யார் யாராலமோ சிங்க பெண்ணேன்னு சொல்றோம் இல்ல உண்மையான வீரமான பெண்கள் யாரும் வாயத்திருந்து நான் வீரம்னு சொல்றது கூட இல்ல அது சொல்ற நேரத்துல கூட ஆர் ஹெல்பிங் சம்படி எல்ஸ் அவங்களாகட்டும் ஊர் பூரா குப்பை போடுறத பத்தி கவலையே படாம நம்ம சுத்திட்டு இருக்கும் போது அவங்க போட்ட குப்பை அல்ல யார் யாரோ போட்ட குப்பையெல்லாம் எடுத்து எடுத்து சுத்தம் பண்ணி நோய் பரவாமல் காப்பாற்றக்கூடிய சானிடேஷனுக்கான அந்த ஒர்க்கர்ஸ் துப்புரவு தொழிலாளர்கள் காவல்துறையை சேர்ந்தவர்கள் வெளியில வரக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது தான் அத்தனை பேரும் சேர்ந்து வெளியில கிளம்பியே ஆகணும் ஒரு கருவேப்பிலையும் நாங்கள் கடைக்கு போய் தான் வாங்குவோம் ஒரு கத்திரிக்காயும் கடைக்கு போய் தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அத்தனை நாள் சாப்பிடாது எப்படியும் எலைக்குள்ள போட்டிங்கன்னா கருவேப்பிலே தூக்கி வீசத்தான் போறீங்க ஆனால் அதை வாங்க கடைக்கு போறோன்னு ஒரு பேரை சொல்லிட்டு அடங்க மாட்டோம்னு இறங்கி போனவங்களெல்லாம் வீட்டுக்கு திருப்பி அனுப்பி உதவி பண்ணின காவல்துறை ஆகட்டும் ரைட் இது வரைக்கும் ஆன்லைன் டீச்சிங்கில் எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாத மை ஃப்ரெட்டர்னிட்டி என்னுடைய மிக நெருங்கிய மை த டீச்சிங் கம்யூனிட்டி அவங்களுக்கு வீட்டில் தனியாக டேபிள் சேர்லாம் கிடையாது உனக்கு தெரியுமா டீச்சர்ஸ் வீட்டிலெலாம் அவங்களுக்குன்னு தனியாக டேபிள் சேர்லாம் கிடையாது எந்த டீச்சருக்கும் கிடையாது நான் உட்பட என்ன பண்ணுவோம் எமர்ஜென்சினால் அந்த டைனிங் டேபிளில் இருக்கிற எல்லாவற்றையும் அப்படியே ஓரமாக நகர்த்திட்டு ஒரு சேர் எழுத்து போட்டுட்டு குடும்பத்துக்கிட்ட ஒரு ரிக் பண்ணுவோம் அப் அண்ட் டவுன் அப்படின்னு சொல்லி கேட்போம் மேலும் கீழும் லெஃப்ட் ரைட் அடிக்காதீங்கப்பா கொஞ்சம் இருங்க எனக்கு கிளாஸ் இருக்கு அப்படின்னு அப்பவும் அற இருந்த உங்க வீட்டு கதவ தள்ளி தட்டுனா திறக்க மாட்டீங்கன்னு தெரியும் புல்டோஸ் பண்ணி உள்ள வந்து அம்மா ஒரு பக்கம் சாப்பாடு கொடுக்க அப்பா ஒரு பக்கம் பக்கத்தில் உட்காந்துருக்கு இவங்களுக்கெல்லாம் சிலபஸ்னால் இது வரைக்கும் என்னென்ன தெரிஞ்சதில்லை பாடோன்னா என்னென்னே தெரிஞ்சதில்லை ஆனால் ஆன்லைன் டீச்சிங் வந்தபோது அத்தனை பேரும் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு உங்கள் டீச்சர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்குறாங்க நீங்கள் கவலையே படாமல் உட்காந்துருக்கீங்க அந்த சூழ்நிலையும் டூ ஆஃப் யூர் அகடமிக் இயர் ஷுட் நாட் பி லாஸ்ட் உங்களுடைய கல்வி ஆண்டுகள் காணாமல் போய்விடக்கூடாது அப்படின்னு உழைச்ச அந்த டீச்சர்ஸ் நீங்கள் தூங்குனதுக்கப்புறம் வரும் வரும் ரைட் இந்த கைத்தட்டில் இதுக்கு முன்னால் கொடுத்த அந்த லாங் கேட்டலாகில் எல்லாருக்குமே கொடுத்துடலாம் நம்ம ரைட் நீங்கள் தூங்கினதுக்கப்புறம் பிரச்சனைகளை பேசி அது என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் இக்கனாமிக் ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கும் அப்பா அம்மாவுக்கு வேலை போயிருக்கலாம் உறவுகள் போயிருக்கலாம் மன தைரியம் போயிருக்கலாம் ஊக்கம் போயிருக்கலாம் இது எல்லாம் போனாலும் நீங்கள் தூங்கினதுக்கப்புறம் பிரச்சனைகளை பேசி நீங்கள் தூங்கி முழிச்ச உடனே மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே ஒன்றும் ஆகலையே நாங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒண்ணு ஆகாது கவலையே படாத நத்திங் will affect you as long as we stand there as

அந்த அந்த கிராமத்துல எலி ரொம்ப ஜாஸ்தி இருந்தது அப்போ என்ன பண்றதுன்னு தெரியாத போது அந்த மேயர் கிட்ட ஒரு ஆள் சொன்னாரு அழகான ஒரு மாதிரி ஒரு பைப்ல பிளே பண்ணுவார் அப்படி போதவர் மாதிரி இருக்கும் அதை வாசிச்சு முடிக்கிறதுக்குள்ள வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா எலியும் இப்ப பிறந்தது பாட்டி தாத்தா எல்லா எலிகளும் வீட்டை விட்டு இறங்கிடும் அவர் போக போக ரோட்ல அவர் பின்னாலேயே போயிடும் அவர் அது ஊரை விட்டே கூட்டிட்டு போயிடுவாரு அப்படின்னு சொன்ன போது சோ ஹாப்பி இன்வைட் பண்றாரு வந்த உடனே பட் சேஸ் எனக்கு இது இது வேணும் வேணும் நான் கொடுக்கணும் மட்டும் எங்களை காப்பாத்துங்க வந்து அவர் வாசிக்க ஆரம்பிச்சு அடுத்த நிமிஷம் எல்லா எலிகளும் உருண்டு புரண்டு உடம்பு செல்லாத எலி கூட அவர் பின்னால் எல்லாம் ஓடி போக பக்கத்துல இருக்கக்கூடிய ரிவர்ல இறங்கி அவர் அந்த பக்கம் அவே திரும்பி வந்து அவர் காசு கேட்கும் போது மேயர் சொல்றாரு இப்போதான் எலியெல்லாம் போயாச்சு இல்ல தரமாட்டேன்னா ஒன்றும் பண்ண முடியாது இல்ல அப்படின்னு இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் அவர் சொல்லார் வேண்டாம் ரொம்ப டேஞ்சரஸ் இல்ல ஒன்றும் உன்னால் பண்ண முடியாது வேணா பிரிங் பேக் ஆல் தி மைஸ் ஐ எம் நாட் கோயிங் டு கிவ் த மணி அடுத்த நிமிஷம் அந்த பைட் பைப்பர் ஸ்டார்ட்ஸ் பிளேயிங் ஆன் தி ஃப்ளூட் எகேன் இப்போ என்னாவது வீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைங்களும் அவர் பின்னாலே இறங்கி போகுது ஹி டேக்ஸ் அவே ஆல் தி சில்ட்ரன் இப்படி அந்த கதை இப்போ நான் யார்கிட்ட வரேன் அப்படின்னா த சொசைட்டி ஹேஸ் பிகம் அ பைடு பைப்பா அது ஃபேஸ்புக்காக இருக்கலாம் இன்ஸ்டாகிராமா இருக்கலாம் கையில இருக்கக்கூடிய மொபைலாக இருக்கலாம் உங்க சினிமா நடிகை நடிகர்களாக இருக்கலாம் கலாம் ஐயாவ தோற மற்ற எல்லா கலாமும் உண்டு அண்ட் தட் ஹஸ் பிகம் த பைடு பைப்ப எந்த நிமிஷம் வேணாலும் உங்களை அப்படியே கூட்டிட்டு போறதுக்கு இந்த வேர்ல்டு அவுட் சைடு இஸ் வெயிட்டிங் ஆனாலும் எந்த பக்கமும் தடுமாறாம ஒரு பக்கம் அப்பா அம்மா ஒரு பக்கம் டீச்சர்ஸ் அப்பப்போ இப்படி இப்படி தள்ளுவீங்க ஆனாலும் நாங்க விடாம இப்படி வந்து உட்கார்ந்துக்கும் எங்க நடுவுல நின்னு இருக்கக்கூடிய இந்த குழந்தைங்க இவங்க அத்தனை பேருக்கும் சேர்த்து நான் இப்ப தொடங்கினேன் நம்ம ஆள்றவங்கல இருந்து தொடங்கினேன் நீங்க ஆசிரியர்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துட்டீங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு கைத்தல் கொடுத்துட்டீங்க எல்லாருக்கும் ஒரு தடவை கைத்தட்டில் அண்ட் ஒன்ஸ் வட் வி வாட் டு வி எஸ்பிரஸ் நம்மடி வாட்ஸ் நொபடிங் லிஸ்டன்ட்டு ஆல் திஸ் ஈவன் இத்தனை நாள் வரைக்கும் இந்த கைத்தறில் நம்ம குடுக்கவே இல்லல்ல இட் எனிபடி அப்ஜெக்டு இட் ஏன் தினம் தினம் உதிக்காமல் இருந்தால் கூட சூரியனை உதிச்ச சூரியனுக்கு நம்ம நன்றி சொல்ல போகிறது இல்லை அடிக்கிற காத்துக்கு நன்றி சொல்ல போறதில்லை குடிக்கிற தண்ணிக்கு நன்றி சொல்ல போகிறது இல்லை மிதிக்கிற மண்ணுக்கு தன்றி சொல்ல போகிறது இல்லை யாருக்கும் வி ஹவ் நெவர் எவர் எக்ஸ்பிரஸ் ஆர் பட் ஒன்ஸ் யூ ஸ்டார்ட் எக்ஸ்பிரஸிங் யோர் கிராட்டிடியூட் யோர் மைண்ட் வில் டேக் அப் அப்ராப்ரியட் ஃபார்ம் எல்லோருக்கும் நன்றி நன்றி நன்றின்னு சொல்லிட்டே இருந்தீங்க அப்படின்னா மனசு தன்ன போல என்ன பண்ணும் தெரியுமா யூ வில் பிகம் ஹம்பிள் நான் பெரிய ஆளுங்கிற நினைப்பெல்லாம் போய் ஆஃப்டர் ஆல் ஐ a small being. இத்தனை பேர் உதவாட்டம் என்னால் எப்படி வர முடியும் அம்மாவும் அப்பாவும் சமைச்சு கொடுத்து காலேஜ் பஸ் அல்லது ஸ்கூல் பஸ் அல்லது வெஹிக்கிள் வந்து உங்களுக்கான ஒரு இடம் கொடுத்து வந்து உட்காந்து காலையில இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நன்றி சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா மெனி பீப்புள் ஹாப் ஸ்டுட் பை யூ இதுக்கு தான் என்ன சொல்லுவோம் தெரியுமா இதைத்தான் நான் சொல்கிறேன் கோ பியாண்ட் தி லைன் அப்படின்னு சொல்வது இதுதான் நோபடி வில் அக்செப்ட் இது யாரையும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை நம்ம என்ன பண்ணுறோம் இவங்க அத்தனை பேருக்கும் நன்றி சொல்றது மூலமா யூஆர் கிராசிங் த பவுண்டரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமாக யூ எக்விப் யுவர் செல்ஃப் யார் மாதிரி அப்படின்னா ஒரு ஃபைட்டர் பைலட் ஃபைட்டர் பிளேன் உங்களுக்கு தெரியும் ஃபைட்டர் எப்படி இருக்கும்னு ஃபைட்டர் பைலட் எவ்ரி டே ஹி ஹேஸ் டு அ ட்ரைனிங் தினம் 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 அவர் ஒரு ட்ரைனிங்கு போயே ஆகணும் ஃப்ளைட் போய் மறுபடியும் அது இப்படி டைவ் பண்ணி அப்படி டைவ் பண்ணி எமர்ஜென்சியில் எப்படி லேண்ட் ஆகணும் எல்லாம் பார்க்கணும் அப்படி பார்க்கறதுக்காக ஒவ்வொரு நாளும் அவர் பிராக்டிஸ்க்காக போகும் பொழுது பயிற்சிக்காக போகும் பொழுது அவருக்கு எதிரில் ஒரு யூனிஃபார்ம் வேர் பண்ணிட்டு ஒரு சாதாரண ஒரு ஆள் இவர் தாண்டி போகும்போது ஸ்மைல் பண்ணி மார்னிங் சார் அப்படின்ட்டு போவாரு இவர் அது ஒரு பெரிய விஷயமா கண்டுகிட்டதே கிடையாது நீ யோசிச்சுப்பார் உனக்கு எத்தனை பேர் குட் மார்னிங் சொல்லி நீ கண்டுக்காமே போனேன் அப்படின்னு யோசிச்சுப்பார் கொஞ்சம் இதெல்லாம் சும்மா ஒரு ரிட்ராஸ்பெக்ஷனுக்கு தான் ஏன்னா யூ ஹாவ் டு கோ பியாண்ட் த லைன் ரைட் அந்த கோட்டை தாண்டி போகணும் எல்லாரும் இதுதான் இல்லை அப்படின்னு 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 சொன்னால் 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 இதுதான் யூ ஹாவ் டு லுக் பிஹைண்ட் த பியாண்ட் இந்த பியாண்டுக்கு அப்புறம் ஒன்றுமே இல்லைங்க கூட எட்டி பார்க்குறேன் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும் இப்போ இவர் பண்ண மாட்டார் நம்மள மாதிரியே தான் சொல்ல வேண்டியது கடமை சொல்லு அப்படின்னு விட்டுடுவாரு வணக்கம் குட் மார்னிங் அப்படின்லாம் அந்த ஆள் சொல்லிட்டு போனாலும் இவர் அதை பற்றி கவலையே பட்டது கிடையாது யாருன்னு கூட கேட்டது கிடையாது ஆனால் எவ்ரி டே இவர் அந்த ஃப்ளைட்டில் ஏறி ப்ராக்டிஸுக்கு போகிறதுக்கு முன்னால் அவர் எனக்கு கண்டிப்பா பார்ப்பார் அவர் இந்த பிளைட்ல இறங்கி வருவார் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கோஸ் கோஸ் வெரி வெரி நல்லா ஆகிட்டு ஒரு நாளைக்கு வென் தி பிளேன் சம்திங் ராங் என்னமோ பிரச்சனை ஆயிடுது நோஸ் டைவ் மாதிரி அது கீழே இறங்க ஆரம்பிக்குது தி பட்டன் தட் அப்படியே ஒரு பேராசூட்ல இறங்குற ஹி வில் நாட் பி ஹார்ம் அப்படியே பிரஸ் பண்றாரு இட் இஜெக்ட் அவருடைய சீட்ல இருந்து எஜெக்ட் ஆகி வெளியில வந்து அவர் இறங்கிடுறாரு நல்ல காலம் தப்பிச்சிட்டாரு பெரிய ஃபைட்டர் பைலட் அவர் அவருக்கு ஏதாவது ஆயிருந்தா பெரிய சேதமாக இருந்திருக்கும் எவ்ரிபடி இம் ஓவர் ஹிஸ் சர்வைவல் ஆஹான் கொண்டாடுறாங்க அப்பா தப்பிச்சு வந்துட்டீங்கப்பா அப்படிங்கிறாங்க அதுக்கு ஒரு பெரிய பார்ட்டி வேற வச்சிருக்காரு எல்லாரும் வர்றாங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் வாழ்த்து சொல்றாங்க இவர் இவர் குடும்பத்தோட உட்காந்து அம்பா நான் மட்டும் ஏதாவது ஆயிருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இவரை தாண்டி தினமும் காலையிலே இவர் பாப்பாருல ஒரு நபர் அந்த நபர் இவரை தாண்டி போகும்போது இப்போ இவருக்கு என்னமோ தோணுது அவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு இத்தனை நாள் வரைக்கும் முகம் பார்த்து அவர் சிரிச்சது இவர் ரெஸ்பாண்ட் பண்ணது கூட கிடையாது இன்னைக்கு என்ன தோணுதுன்னா ஹி வாஸ் ஆல்மோஸ்ட் நியா கெலாமிட்டி கீழே விழுந்து உயிர் சேதம் ஆயிருக்குமோ அப்படிங்கிற அச்சம் வரும்போது தான் வாழ்க்கை எவ்வளோ பெரிய விஷயம் நமக்கு தெரிய வரும் இப்போ நின்று எழுந்திருச்சு அவர் அவர் கையை பிடிச்சிட்டு கேட்குறாரு நீங்கள் யார் எனக்கு தெரியாது ஆனால் ஒவ்வொரு நாளும் என்னை தாண்டி போவீங்க யூ வேர் யூனிஃபார்ம் ஸோ ஐ நோ யூ பிலாங் டு திஸ் ரைட் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் சொல்ல ஒன்றும் இல்லை ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ப்ராக்டிஸுக்காக அந்த ஃப்ளைட்டில் ஏறும்போது ஏதாவது நடந்தா அந்த எஜெக்ட் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது கரெக்டாக உங்களுடைய அந்த பேராசூட் விரியணும் சேஃபாக நீங்கள் லேண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இது சரியாக ஒர்க் பண்ணுதான் டெஸ்ட் பண்ணிவிட்டு நான் வருவேன் அப்படின்னு சொன்னார் இப்போது இந்த ஃபைட்டர் பைலட் நவு ரியலைசஸ் இவர் ஒழுங்கா கிராஷ் லேண்ட் ஆகாம சாஃப்ட் லேண்ட் ஆனதுக்கு காரணமே தினம் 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 யாரோ இவர் திரும்பி பார்த்ததில்ல சிரிச்சதில் தேங்க்ஸ் சொன்னதில்லை ஆனாலும் சம்படிங்லி வித்வுட் எக்ஸ்பெக்டிங் எனி தேங்க்ஸ் நன்றிங்கிற வார்த்தையை எதிர்பார்க்காம ஒரு நாள் கூட விடாம செய்த ஒரு நபர் அவர் மட்டும் அன்னைக்கு செய்யாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக அந்த பராச்சூட் ஓப்பன் ஆயிருக்காது ஒழுங்கா இறங்கி இருக்க முடியாது இப்ப அவர் கையை பிடிச்சிட்டு தேங்க்ஸ் சொல்றாரு இது எதுக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இங்க வந்து நீங்க எல்லாம் உட்கார்ந்ததுக்கு சம்படி வாஸ் எவ்ரி டே சம்படி வித் யோர் பேராசூட் உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பேராச்சோட்டையும் தினமும் அப்பாவோ அம்மாவோ ஸ்கூல் பஸ்னுடைய டிரைவரோ ஸ்கூல் பஸ்னுடைய அட்டன் பண்ணக்கூடிய நபரோ ஆசிரியர்களோ யாரோ ஒருத்தர் நீங்கள் திரும்பி அவங்களுக்கு தேங்க்ஸ் கூட சொன்னது கிடையாது எவ்ரி டே தி ஆர் செக்கிங் ஸோ தட் யூ சேஃப்லி கம் டு ஸ்கூல் சிட் லேர்ன் அண்ட் கோ பேக் இப்போ இது எதற்கு அப்படின்னா மறுபடியும் ஐ எம் கிளின்சிங் ஆர் ஹெல்பிங் யூ டு எம்டி த கப் வேண்டாத எல்லா விஷயத்தையும் முதல்ல கவுத்து கிளீன் பண்ணிட்டீங்கன்னா பெரிய மழை வந்தால் கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்தை தூர்வாரலை அப்படின்னா டீசில்ட் பண்ணலைன்னா மழை பெஞ்சு லாபமே கிடையாது இப்போ இந்த மழையை உள்வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட் இஸ் அன்னெசரி ஹாஸ் டு பி ரிமூவ் ரெகுலர்லி unfailingly அன்கண்டிஷனலி ஊருணி நீர்நிறைந்த தற்றி உலகவாம் பேரறிவாளன் திருமுயூவ விளக்க உரை ஒப்புரவினால் உலகம் வாழுமாறு விரும்பும் பேரறிவாளியின் செல்வம் ஊரால் நீருண்ணும் குளம் நீரால் நிறைந்தார் போன்றது சாலமன் பாப்பையா விளக்க உரை உலகின் வளர்ச்சி போக்கை அறிந்து செயற்படும் பேர் அறிவாளனின் செல்வம் நீர் நிறைந்த ஊருணி எல்லார்க்கும் பொதுவாவது போல் பொதுவாகும் கலைஞர் விளக்க உரை பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியே போன்றதாகும் ஊருணி நீர்நிறைன் தற்றி உலகவாம் பேரறிவாளன் திருமுயூவ விளக்க உரே ஒப்புரவினால் உலகம் வாழுமாறு விரும்பும் பேரறிவாளியின் செல்வம் ஊரார் நீருண்ணும் குளம் நீரால் நிறைந்தார் போன்றது சாலமன் பாப்பையா விளக்க உரே உலகின் வளர்ச்சிப் போக்கை அறிந்து செயற்படும் பேர் அறிவாளனின் செல்வம் நீர் நிறைந்த ஊருணி எல்லார்க்கும் பொதுவாவது போல் பொதுவாகும் கலைஞர் விளக்க உரை பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியை போன்றதாகும் ஊருணி நீர்நிறைன் தற்றி உலகவாம் பேரறிவாளன் திருமுயூவ விளக்க உரே ஒப்புரவினால் உலகம் வாழுமாறு விரும்பும் பேரறிவாளியின் செல்வம் ஊரார் நீருண்ணும் குளம் நீரால் நிறைந்தார் போன்றது சாலமன் பாப்பையா விளக்க உரை உலகின் வளர்ச்சி போக்கே அறிந்து செயற்படும் பேர் அறிவாளனின் செல்வம் நீர் நிறைந்த ஊருணி எல்லார்க்கும் பொதுவாவது போல் பொதுவாகும் கலைஞர் விளக்க உரை பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியே போன்றதாகும் ஊருணி நீர்நிறைன் தற்றே உலகவாம் பேரறிவாளன் திருமுயூவ விளக்க உரை ஒப்புரவினால் உலகம் வாழுமாறு விரும்பும் பேரறிவாளியின் செல்வம் ஊரார் நீருண்ணும் குளம் நீரால் நிறைந்தார் போன்றது சாலமன் பாப்பையா விளக்க உரை உலகின் வளர்ச்சிப் போக்கே அறிந்து செயற்படும் பேர் அறிவாளனின் செல்வம் நீர் நிறைந்த ஊருணி எல்லார்க்கும் பொதுவாவது போல் பொதுவாகும் கலைஞர் விளக்க உரை பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியை போன்றதாகும் ஊருணி தற்றே உலகவாம் பேரறிவாளன் திருமுயூவ விளக்க உரை ஒப்புரவினால் உலகம் வாழுமாறு விரும்பும் பேரறிவாளியின் செல்வம் ஊரார் நீருண்ணும் குளம் நீரால் நிறைந்தார் போன்றது சாலமன் பாப்பையா விளக்க உரை உலகின் வளர்ச்சிப் போக்கை அறிந்து செயற்படும் பேர் அறிவாளனின் செல்வம் நீர் நிறைந்த ஊருணி எல்லார்க்கும் பொதுவாவது போல் பொதுவாகும் கலைஞர் விளக்க உரை பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியே போன்றதாகும் ஊருணி நீர்நிறின் தற்றே உலகவாம் பேரறிவாளன் திருமுயூவ விளக்க உரை ஒப்புரவினால் உலகம் வாழுமாறு விரும்பும் பேரறிவாளியின் செல்வம் ஊரால் நீருண்ணும் குளம் நீரால் நிறைந்தார் போன்றது சாலமன் பாப்பையா விளக்க உரை உலகின் வளர்ச்சி போக்கை அறிந்து செயற்படும் பேர் அறிவாளனின் செல்வம் நீர் நிறைந்த ஊருணி எல்லார்க்கும் பொதுவாவது போல் பொதுவாகும் கலைஞர் விளக்க உரை பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன்தரும் தரும் நீர் நிறைந்த ஊருணியே போன்றதாகும் ஊருணி நீர்நிறைன் தற்றே உலகவாம் பேரறிவாளன் திருமுயூவ விளக்க உரை ஒப்புரவினால் உலகம் வாழுமாறு விரும்பும் பேரறிவாளியின் செல்வம் ஊரார் நீருண்ணும் குளம் நீரால் நிறைந்தார் போன்றது சாலமன் பாப்பையா விளக்க உரை உலகின் வளர்ச்சிப் போக்கே அறிந்து செயற்படும் பேர் அறிவாளனின் செல்வம் நீர் நிறைந்த ஊருணி எல்லார்க்கும் பொதுவாவது போல் பொதுவாகும் கலைஞர் விளக்க உரை பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியை போன்றதாகும் ஊருணி நீர்நிறைன் தற்றி உலகவாம் பேரறிவாளன் திருமுயூவ விளக்க உரே ஒப்புரவினால் உலகம் வாழுமாறு விரும்பும் பேரறிவாளியின் செல்வம் ஊரார் நீருண்ணும் குளம் நீரால் நிறைந்தார் போன்றது சாலமன் பாப்பையா விளக்க உரை உலகின் வளர்ச்சிப் போக்கை அறிந்து செயற்படும் பேர் அறிவாளனின் செல்வம் நீர் நிறைந்த ஊருணி எல்லார்க்கும் பொதுவாவது போல் பொதுவாகும் கலைஞர் விளக்க உரை பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியை போன்றதாகும் ஊருணி நிறைந்த தற்றே உலகவாம் பேரறிவாளன் திருமுயூவ விளக்க உரை ஒப்புரவினால் உலகம் வாழுமாறு விரும்பும் பேரறிவாளியின் செல்வம் ஊரார் நீருண்ணும் குளம் நீரால் நிறைந்தார் போன்றது சாலமன் பாப்பையா விளக்க உரை உலகின் வளர்ச்சிப் போக்கே அறிந்து செயற்படும் பேர் அறிவாளனின் செல்வம் நீர் நிறைந்த ஊருணி எல்லார்க்கும் பொதுவாவது போல் பொதுவாகும் கலைஞர் விளக்க உரை பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியைப் போன்றதாகும் ஊருணி நீர்நிறின் தற்றி உலகவாம் பேரறிவாளன் திருமுயூவ விளக்க உரை ஒப்புரவினால் உலகம் வாழுமாறு விரும்பும் பேரறிவாளியின் செல்வம் ஊரார் நீருண்ணும் குளம் நீரால் நிறைந்தார் போன்றது சாலமன் பாப்பையா விளக்க உரை உலகின் வளர்ச்சிப் போக்கை அறிந்து செயற்படும் பேர் அறிவாளனின் செல்வம் நீர் நிறைந்த ஊருணி எல்லார்க்கும் பொதுவாவது போல் பொதுவாகும் கலைஞர் விளக்க உரை பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியைப் போன்றதாகும்